அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில வீடியோல ஒரு போஸ்டர் அப்படிங்கறத காமிச்சிருந்தேன். தமிழக அரசு கொலை குற்றவாளி விஜயை கைது செய் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் சுத்து வட்டார பகுதிகளில் அதிகமா ஒட்டப்பட்டிருக்கு. கீழே வந்து தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்னு இருக்கு. ஆனா அதை ஒட்டினது யார் அப்படின்னு தெரியலன்னு காலையில வீடியோல சொல்லியிருந்தேன். பட் இப்போ தெரிஞ்சிருச்சுங்க, செந்தில் பாலாஜி தாங்க ஒட்டியிருக்காரு. செந்தில் பாலாஜியோட PA Subramani அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் சொல்லிதான் அந்த ஏரியா முழுக்க ஒட்டப்பட்டிருக்கு.
போஸ்டர் திமுக வந்து ஓட்ட சொன்னாங்களா?
காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, சூப்பர் சூப்பர்.
கழுத்தில் விட்டாப்பீங்க இல்லை சுப்பிரமணி.
Right, super super.
கழுத்தில் விட்டாப்பீங்க இல்லை சுப்பிரமணி.
Right.
Senthil Balaji இதுக்குன்னே PA அப்படிங்கிறவங்கள வச்சிருப்பாரு போல. இதுக்கு முன்னாடி போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தப்போ அந்த ஊழல்ல வந்து சண்முகம் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படி ஒரு PA மாட்டினாரு. இப்ப இந்த விஷயத்துல சுப்பிரமணி அப்படிங்கிற PA மாட்டிருக்காரு. எப்படி இது வெளியில தெரிய வருது அப்படின்னா, அதை ஒட்டிட்டு இருக்காங்க அந்த சுத்துவட்டார பகுதியில இரவோட இரவாக அவசர அவசரமாக இந்த கூலி வேலைக்கு செய்வாங்க இல்லையா, ஒட்டுவாங்க இல்லையா, சோ அவங்க ஒட்டிட்டு இருக்காங்க. அப்போ அங்க அந்த பக்கமா போன தவெக நபர்களா இல்ல பொது ஜனங்களா என்னன்னு தெரியல, ஏன் இத மாதிரி ஒட்டிட்டு இருக்கீங்க, யாரு ஒட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்ல அதை வீடியோ எடுத்துக்கிட்டே கேக்குறாங்க. பட் அவர் ஒரு வயசான நபர், அவருக்கு பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு தெரியல, வீடியோ எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. அவர் வந்து சுப்பிரமணி தான் ஒட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா சொல்லிட்டு போயிடுறாரு. ஒரு விஷயம் இந்த கொடூர சம்பவத்துல ஒரு விஷயம் அடுத்த கட்டமா செந்தில் பாலாஜி நோக்கி நகர்ந்திருக்கா. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அருணா ஜெகதீசன் அவர்கள் இருக்காங்கல்ல, ஓய்வு பெற்ற நீதிபதி. சோ அவங்க போயிட்டு அவங்க தலைமையில வந்து ஆணையம் அப்படிங்கறத தமிழ்நாடு அரசு அமைச்சிருக்கு. சோ அவங்க போயிட்டு அங்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் மீட் பண்ணி என்ன நடந்தது அப்படின்னு அந்த ஆணையம் சார்பாக விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. பட் அவங்க போயிட்டு விசாரணை நடத்துறாங்கல்ல, அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்து பதில் சொல்லணும்ல, அங்க பதில் சொல்லக்கூடிய இடத்த யாரு இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே திமுக நபர்கள். அந்த பகுதியில இருக்கக்கூடிய இந்த கிளை செயலாளர் இல்ல ஏதாவது நிர்வாகி, ஏதாவது நகராட்சியில ஏதாவது பொறுப்புல இருப்பாங்கல்ல, அத மாதிரி நபர்களை வச்சு அங்க அந்த அருணா ஜெகதீசன் அவர்களுக்கு பதில் அப்படிங்கிறத கொடுக்க வச்சிட்டு இருக்காங்க. காவல்துறையும் சேர்ந்துதான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ காவல்துறை வந்து அருணா ஜெகதீசன் அவங்க பக்கம் நிக்குது அப்படின்னா அந்த நபர் திமுக நபர் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி காவல்துறை நீ வெளியில போ, உண்மையாலும் பாதிக்கப்பட்டவங்கள பதில் சொல்ல சொல்லு அப்படின்னு காவல்துறை சொல்லுவாங்க. பட் காவல்துறையும் அங்க அப்படி இவங்க பக்கம் நிக்கிறதுனால, திமுக பக்கம் நிக்கிறதுனால எல்லாமே ஒரு செட்டப் மாதிரி பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட அருணா ஜெகதீசன் நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதி இருக்காங்கல்ல, அவங்க ஏமாத்தப்படுறாங்க. அங்க வந்து இவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய எல்லாருமே வந்து திமுகவை சேர்ந்த நபர்களா இருக்காங்க.
இது குரங்குட்டு மாதிரி அங்க தாவனா எப்படிங்க இருக்கும்? ஒரு சின்ன பசங்க தாவறானுங்க, இங்க இருந்து அங்க தாவறானுங்க, இதுல இருந்து ஓட்ட பிடிச்சிட்டு ஏறானுங்க, அங்க இருந்து அங்க பிடிச்சிட்டு ஏறானுங்க.
இந்த இடத்த கொடுத்தது தப்பு தானே? இதுக்கு அனுமதி
நீங்க நீங்க.
பக்கத்துல இருக்கவங்க இல்ல போயிட்டு இருக்கவங்க வந்து அவங்க அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லணும் அப்படின்னு நினைச்சா அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளே, காவல் அதிகாரிகளே வாய மூடு அப்படிங்கிற மிரட்டுற சம்பவம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இதுல திமுகவை நோக்கி இந்த விஷயம் அப்படிங்கிறது ஏதோ பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இத மாதிரி நடக்கிற விஷயங்கள்ல இருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுதா? அடுத்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது வரைக்கும் நாம தான் சொல்லிட்டு இருந்தோம், மீடியா சுத்தி இருக்கிறவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க இந்த விஷயத்துல செந்தில் பாலாஜியோட கைதான் இருக்கு அப்படின்னு. பட் நாம சொன்னதெல்லாம் தாண்டி ஒரு வழக்கறிஞர், தமிழக வெற்றி கழகத்தோட மாநில செயலாளர் மதியழகன் இப்ப வந்து ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. நேற்றையே நம்ம சொல்லியிருந்தோம், மதுரை ஹைகோர்ட்ல வந்து இந்த கேஸ் போக போகுது, அங்கதான் ஹியரிங் வரப்போகுது அப்படின்னு. சோ இன்னைக்கு போயிட்டு அங்க பெட்டிஷன் போட்டு எப்ப ஹியரிங் வரும் அப்படின்னு அங்க நீதிபதிகள் அவர்கள்கிட்ட பேசிட்டு மதியழகன் வந்து வெளியில ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அவங்க அந்த மனுவுல நாங்க என்ன எழுதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்ன விஷயங்களே செந்தில் பாலாஜி தரப்பு தான் இந்த பிரச்சனையை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க தரப்புல இருந்தே நேரடியா எழுதி கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத அந்த வழக்கறிஞரே சொல்லிட்டாருங்க. இத மாதிரி விஷயத்துல நேரடியா எந்த ஒரு நபரின் பேரையும் சொல்லி வழக்கறிஞர்கள் பேச மாட்டாங்க. ஆனா அவங்க இதுல 100% ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, அவங்கள்ட்ட போதுமான ஆதாரம் இருக்கிறதுனால நேரடியா செந்தில் பாலாஜி பேர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, செந்தில் பாலாஜி குறித்து அங்க கரூர்ல வந்து விஜய் வந்து அந்த பேசுனாங்க, ரொம்ப கடுமையா பேசுனாங்க. அந்த பேச்சு செந்தில் பாலாஜி குறித்து அந்த கடுமையா பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த செருப்பு அப்படிங்கிறது வீசப்பட்டது. சோ அதுக்கப்புறம் தான் அந்த இடம் வந்து கலவரமா உருவாக ஆரம்பிச்சது. சோ அந்த நேரத்துல வெளியில இருந்து யாரோ உள்ள வந்து அதை கலவரமா மாத்தி செருப்பை தூக்கி போட்டு அங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை மதியழகன் அவர்கள் வைக்கிறாங்க. இது போக அங்க இறந்து போனவங்க எல்லாரும் வந்து இந்த கூட்ட நெரிசல்ல மட்டும் இறந்து போகல, அதை தாண்டி இந்த பலி எண்ணிக்கை அதிகமாக்கணும், அதை வந்து இந்த சம்பவத்தை பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அது எனக்கு சொல்றதே கஷ்டமா இருக்கு. இந்த படத்துல எல்லாம் வந்து கழுத்தை நெரிச்சு கொல்லுவாங்க, இல்ல கீழே கிடக்காங்க அப்படின்னா கழுத்துல ஏறி மிதிச்சுட்டு போவாங்க, இல்ல நெஞ்சில ஏறி மிதிச்சு அப்படியே நின்னு கொல்லுவாங்கல்ல. சோ அத மாதிரியான சம்பவங்கள் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்காக தான் மின்சாரம் நிறுத்தப்பட்டது அப்படிங்கிற அளவுக்கு வழக்கறிஞர் மதியழகன் அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வைக்கிறாங்க. இது போக என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும், இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற அந்த வேண்டுகோள் அப்படிங்கறத நீதிபதிகள் கிட்ட வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் நேத்தியே சொல்லியிருந்தேன். இது போக இந்த வழக்கை அவசர அவசரமா இவங்க இதை மாதிரி மூவ் பண்றதுக்கு என்ன காரணமா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது சம்பந்தமான இந்த சம்பவம் நடந்த அந்த சுற்றுவட்டார பகுதி இருக்குல்ல, அங்க இருந்த சிசிடிவி எல்லாத்தையுமே நேரம் காவல்துறை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையில்லாத, அதாவது திமுக தரப்போ செந்தில் பாலாஜி தரப்போ மாட்டக்கூடிய ஆதாரங்கள் இருந்தது அப்படின்னா அதை அழிச்சிருவாங்கல்ல. சோ அதை அவங்க செஞ்சிருவாங்க. சோ அதை வந்து நீதிமன்றம் சீக்கிரம் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த ஆதாரங்களை நீதிமன்றம் வந்து சீக்கிரம் கைப்பற்றணும், இல்லைன்னா காவல்துறை அதுக்கான ஆதாரங்களை அழிச்சிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் கோரிக்கையா வச்சிருக்காங்க. இது போக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு இருக்காங்கல்ல, இறந்து போனவங்க காயப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல போயிட்டு அவங்களை எல்லாத்தையும் சந்திக்க இருக்காரு. சோ அப்படி சந்திக்க போறாரு அப்படின்னா அரசு தரப்புல இருந்து அதுக்கு போதிய பாதுகாப்பு அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த மனுவுல கேட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது போக சில ஆதாரங்கள் நான் நேத்தியே சொல்லியிருந்தேன்ல, தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து ஆதாரங்கள் அப்படிங்கிறது நீதிபதி அவர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பட் அதை வெளியில சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. சோ இன்னைக்குமே சொல்லல, ஒப்படைச்சிருக்கோம். ஆனா அது என்ன ஆதாரம் அப்படிங்கிறது வெளியில சொல்ல முடியாது. அங்கிருந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து எங்களுக்கு நிறைய ஆதாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. லைவ் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து திமுக நினைச்சா அழிச்சிடலாம். ஆனா பொதுமக்கள் கிட்ட, பொதுமக்கள் எல்லாரும் போன் வச்சிருப்பாங்கல்ல, அங்க ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா ஒரு 10 பேராவது போனை வச்சு போட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அதுல ஒருத்தவங்களாவது விஜய் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல. சோ அவங்க இந்த வழக்கறிஞருக்கு அனுப்பிச்சிருப்பாங்கல்ல. இது போக இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சனிக்கிழமை இரவு இந்த சம்பவம் நடக்குதுல்ல, இரவோட இரவா அந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது நடந்தது அப்படிங்கிறத நான் நேத்தியே சொல்லியிருந்தேன். இத மாதிரி அவசர கதியில இவங்க போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறத பண்ணிருக்காங்க, சனிக்கிழமை இரவே அவசர அவசரமா பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். அதே குற்றச்சாட்டை மதியழகன் அவர்களும் வைக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக இறந்து போனாங்க, அவங்க சொந்தக்காரங்க யாருன்னு தெரியாது, எங்க இருக்காங்க என்னன்னே தெரியாது, ஏன் அவசர அவசரமா இந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கறத அரசு மருத்துவமனையில பண்ணாங்க, இரவோட இரவா பண்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு அப்படிங்கிற அந்த கேள்வியவும் மதியழகன் அவர்கள் எழுப்பியிருக்காங்க. சோ இந்த விஷயம் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப தீவிரமா இருக்கு. ஒரு படத்துல நடக்கிற மாதிரி அவ்வளவு பெரிய சதி வேலைகள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஒவ்வொரு விஷயமும் புதுசா கேள்விப்படுறப்போ நம்மளால அதை ஏத்துக்கவே முடியல. இப்படிலாம் மனிதர்கள் யோசிப்பாங்களா? ஒரு உயிரை கொன்னு அதை பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய மனிதர்கள் இங்க இருக்காங்களா? அத மாதிரி ஆளுதான் இவங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அது அவங்க அது மனித ஜென்மமே இல்லை அப்படின்னு விட்டுருங்க, அப்படிதான் அதை பார்த்தா தோணுது. இதுல உங்களுக்கு கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. இதுல இறந்து போனவங்க எண்ணிக்கை 39, 40ன்னு சொல்லப்படுது இல்ல. சோ இந்த கவுண்ட்டை அதிகமா காட்டுறதுக்காக ஒரு உடலை இங்க என்றாங்களா, அதே உடலை அங்க கணக்கு காட்டி இந்த கவுண்ட் அதிகமா காட்டுறதுக்காகவும் திமுக வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டவும் இந்த வழக்கறிஞர் மதியழகன் அவர்கள் வச்சிருக்காங்க. சோ என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கே மதுரை நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. நாளைக்கு வரல அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த உதடுகளும் உச்சரிக்கக்கூடிய ஒரு பேரா செந்தில் பாலாஜி அப்படிங்கிற அந்த ஒரு நபருடைய பேர் அப்படிங்கிறது வந்து நிக்குது. சோ செந்தில் பாலாஜியை நோக்கி இந்த வழக்கு போகுது. இப்போ சுப்பிரமணியை நோக்கி இந்த வழக்கு போனாவே செந்தில் பாலாஜியை நோக்கி போகும். செந்தில் பாலாஜியை நோக்கி இந்த வழக்கு போகுது அப்படின்னா அதுக்கப்புறம் திமுக தலைமையை நோக்கி தான் போகும். பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளால இதுல அனுமானிக்கவே முடியாது. ஏன்னா திமுக என்ன கேம் வேணாலும் பிளான் பண்ணி இந்த ஆட்டத்தையே சீட்டுக்கட்டு மாதிரி கலைக்கிறதுக்கு முயற்சி அப்படிங்கிறத பண்ணுவாங்க. பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமா மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்கார்ந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். நன்றி.